உன் பார்வையின் வெளிச்சத்தில் என்னை நான் தேடுகின்றேன். உன் கருவிழியின் இரவுகளில் வெண்ணிலவை தேடுகிறேன். உன் இருவிழியின் மொழிகளிலே புது பாடம் கற்கின்றேன். உன் கண்ணசைவின் அர்த்தங்களை தமிழ் மொழியில் தேடுகின்றேன். அர்த்தங்கள் இல்லை என்று சோகத்தில் வாடுகின்றேன். இது வார்த்தையில்லா மொழியடி, இது மௌனத்தில் மட்டும் உதிரும் புதுவித தனி மொழியடி. உன் முந்தானை காற்றிலே நான் சுவாசம் கொள்கின்றேன். உன் முகத்தின் பாவங்களை உன்னை அறிந்தவனாய் வெல்கின்றேன். உன் கூந்தல் அலைகளிலே மேகத்தை பார்க்கின்றேன். உன் விழி பார்த்தால் நான் தோற்கின்றேன். ஆம், தெரிந்தே உன்னிடம் தோற்கின்றேன். ஏன் தெரியுமா? உன்னை வெல்ல எனக்கு மனமில்லை. உன் கண்களால் எனக்கு கட்டளையிடுகிறாய். என் எதிர்காலத்தை உன் விழி என்னும் கம்பி சிறைக்குள் சிறை வைத்து அடைத்து விட்டாய். உனக்குள் சிறைப்பட்டவனாய் நான் இருக்கின்றேன். உன் நினைவுகளை என் இதயத்தில் சிறை வைத்து விட்டு. உன் பார்வையின் வெளிச்சத்தில் என்னை நான் தேடுகின்றேன். உன் கருவிழியின் இரவுகளில் வெண்ணிலவை பார்க்கின்றேன்.